வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சிகளுக்கு அதிரடியான செக் வைச்ச ஆர்பிஐ, இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பேங்கு, அதே மாதிரி என்பிஎஃப்சி ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு எல்லாமே இப்போ ஆர்பிஐ அதிரடியான விதிமுறைகளை வந்து விதிச்சிருக்காங்க. இது இப்போ விதித்த விதிமுறை இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து இந்த விதிமுறைகள் வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்க. இது நடைமுறையிலேயும் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் நிறைய நிதி நிறுவனங்களும் சரி பேங்கும் சரி இது சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஸோ இது எதன் அடிப்படையில் நான் சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரி நிதி நிறுவனங்கள்னாலுமே சரி ஒரு பேங்க்லனாலுமே சரி, நீங்கள் கடன் வாங்கிய தினத்திலிருந்து வட்டி விதிப்பாங்க. ஒரு சில பேங்கில் வந்து அதாவது கடன் வாங்கிய தினத்துலேருந்து தான் வட்டி விதிப்பாங்கன்னு, அதுதான் வந்து நியாயமான முறை. ஆனால் ஒரு சில பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சில பேங்கில் கடன் ஒப்பந்த நாளில், அதாவது நீங்கள் அப்ளை பண்ண நாள்லேருந்து வட்டி விதிப்பாங்க. இப்படி விதிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்பிஐ வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதே மாதிரி செக்கு வழங்கப்பட்ட தேதியிலிருந்து வட்டியை வந்து கணக்கிடாமல் செக் தேதியிலிருந்து கணக்கிடுவது வந்து இதுவும் தவறான முறைன்னு சொல்லி ஆர்பிஐ வந்து அறிவிப்பு விதிச்சிருக்காங்க, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு மாதத்தில் வந்து நாம் அந்த இஎம்ஐ தொகைக்கு செலுத்தப்படும் மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா வட்டி வந்து விதிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாத இஎம்ஐ தொகையை முன்கூட்டியே வசூல் செய்துவிட்டு மொத்த தொகைக்கும் வந்து வட்டி விதித்தல் இப்படி வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நியாயமற்ற செயல்முறைகளை இந்த நிறுவனங்கள் வந்து கடைபிடிக்கிறதாக வந்து ரிசர்வ் வங்கி தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அதிகப்படியான வட்டி வாடிக்கையாளர்களுக்கு திருப்பி செலுத்த ரிசர்வ் வங்கி ஆணையிட்டிருக்காங்க. நீங்கள் அதிகப்படியான வட்டியை வந்து செலுத்தின ஆளாக இருந்தீங்கன்னா பேங்குக்கோ இல்லை என்பிஎஃப்சிக்கோ இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிக்கோ செலுத்தியிருந்தீங்கன்னா அதை உங்களுக்கே திருப்பி தரணும்னு சொல்லி ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிசர்வ் வங்கியில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதே மாதிரி செக்குக்கு பதிலாக இப்போ ஆன்லைன் மூலம் தான் நாம் லோனே வந்து கட்டுறோம். இப்போ இதன் மூலமாகவே வந்து நாம் லோன் கட்டிக்கலாம் ஆன்லைன் மூலமாக. இப்படி நிறைய விதிமுறைகளை வந்து இந்த பேங்க்கும் சரி என்பிஎஃப்சி கம்பெனியும் சரி ஃபினான்ஸ் கம்பெனியும் சரி யாருமே சரியாக கடைபிடிக்கிறது இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி அதிகப்படியான வட்டியை நீங்கள் செலுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுடைய பேங்க்லேயோ நீங்கள் என்பிஎஃப்சியில் அதாவது எந்த இடத்துல நீங்கள் லோன் அப்ளை பண்ணி அதிகமான வட்டியை செலுத்திருக்கீங்களோ இந்த மாதிரி விதிமுறையை மீறி அவங்க வசூல் பண்ண வட்டியை நீங்கள் ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுடைய பணத்தை நீங்கள் திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ இப்போ எல்லாருக்கும் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி மூணுலேயே தான் வந்து இருக்குது, நமக்கு தான் வந்து தெரியவே மாட்டேங்குது. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், comment பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நன்றி.